அனைவருக்கும் காலை வணக்கம். ரோஜா பூக்கள், விதவிதமான ரோஜா பூக்கள். இந்த மாடல் இன்றைக்கி தாங்க முதல் பூ. ரொம்ப அழகாக இருந்தாங்க. லவ்லி கலர், லவ்லி ஃப்ளவர் சொல்லலாம். இது நம்ம எப்போவுமே பார்த்து ரசிக்கிற பூக்கள் தாங்க. அப்படியே பாருங்கள், மெரூன் கலர் நிறைய கொடுத்துருந்தாங்க. ஆனால் வெயில் தாக்கம் அதிகம் இருந்ததுனால கொஞ்சம் சுருண்டு போயிருக்காங்க.
அழகு கலர் பூக்கள் ரோஜா.
இவங்க மலர்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இவங்க ஒரு செம்ம கலரு. இவங்க தாங்க வெயிலாவது மழையாவது அசத்துறாங்க இவங்க. பிளாக் கலர் velvet ரோஸும் lavender rose, white colour paper rose மூணு பேரும் அடித்து தூக்குறாங்க வெயிலையே.
ஒரு lavender colour rose,
கொளுத்தும் வெயிலுன்ற மாதிரி இந்த மாதத்துல இவ்வளோ வெயில் இருக்காதுங்க. ஆனால் சென்னை நகரத்தில் இவ்வளோ வெயில் இருக்குது. நிறைய செடிகளை பாதுகாக்கிறதே பெரிய வேலையாக இருக்குங்க.
maroon colour rose,
காரணம் அவ்வளோ வெயில் தாக்கம்.
white colour rose.
அப்படி ஒயிட் ரோஸ் பாருங்கள், வெயில்னால எப்படி இருக்காங்கன்னு. சில செ பூக்கள் வந்து வெயிலை தாங்கி வளர்றாங்க, சில ரோஜா பூக்கள் வெயிலில் தாங்க மாட்டுறாங்க. ஆனால் இவங்க அதை விடுங்க, வெயில் மழை குளிர்னு சொல்லிட்டு ஒன்றை விட்டு வைக்க மாட்டுறாங்க. அவ்வளோ பூக்களையும் மொட்டுக்களையும் கொடுத்துடுறாங்க. எப்படி இருக்காங்க பாருங்கள். மழை காலத்துலேயும் நான் இப்படி தான் இருப்பேன், குளிர் காலத்துலேயும் நான் இப்படி தான் இருப்பேன், வெயில் காலத்துலேயும் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லி எல்லா நாட்கள்லையுமே பூக்கள் கொடுத்துட்டே இருக்காங்க இவங்க. வெயிலை தாங்கி வளரும் அடினியம் பூக்கள், நைன்டிஸை கலக்கும் கனகாமர பூக்கள். செம்ம காம்பினேஷனில் கட்டினாங்க நான். கனகாமரம், மறிக்கொழுந்து, நித்தியம் மல்லின்னு வாசனையும் தூக்கல். அழகான ஒரு கதம்பம் கட்டியாச்சுங்க நேற்று. என்னடா இன்றைக்கி பூவை காட்டுறீங்க, நேற்று கட்டிச்சிட்டிங்கன்னு நினைக்காதீங்க. நேற்று பறித்த பூக்கள் தாங்க. அப்படியே அறுவடைக்கு பிரிஞ்சி இலைங்க. இன்றைக்கி பிரியாணி சண்டே ஸ்பெஷல். அப்படியே பிரி பிரிஞ்சி இலையும் பறிச்சுட்டு பக்கத்துலேயே கொஞ்சம் இவங்களுக்கு ஜோடியாக எப்போவுமே ஒருத்தர் வருவாங்க. நம்ம பிரியாணி செய்யும்பொழுது நம்ம மாடி தோட்டத்தில் ரொம்ப இலை தாங்க, அவங்களையும் பறிச்சாச்சு. இன்றைக்கி மொத்தம் ஒரு அஞ்சு வீட்டுக்கு பிரியாணி செஞ்சு கொடுத்துருந்தாங்க. கேட்டுகிட்டே இருந்தாங்க ரொம்ப நாளாக. கொஞ்சம் டைம் கிடைக்காத காரணத்தினால. ஆனால் நான் செய்யலைங்க, பாவம் என் மருமக தான் செஞ்சுருந்தாங்க. அவங்க செய்கிற பிரியாணிக்கு நிறைய ஃபேன்ஸு, அதனால் அவங்க தான் செஞ்சாகணும். அப்படியே வாங்க ரோஜா பூக்களை பறிச்சிடலாம். பரவாயில்லைங்க, பல்லாவரம் சந்தையில் வாங்கின ஒரு நூறு சதவீதத்தில் எண்பது சதவீத செடிகள் நல்ல பூக்களையும் நல்ல வளர்ச்சியும் கொடுத்துருக்காங்க. தரமான செடிகள் தாங்க நான் வாங்கிட்டு வந்தது. இல்லை நான் வாங்கிட்டு வந்த நேரம் கரெக்டான நேரமானு தெரியல. எல்லா ரோஜா செடிகளையுமே பூக்கள் இருக்குது. லாஸ்ட் டைம் வாங்கின செடியில் பன்னீர் ரோஸை தவிர நம்ம வீட்டில் எல்லா செடியுமே காஞ்சிடுச்சுங்க. இதெல்லாம் இப்போ புது செடி தான். பேப்பர் ரோஸை ரெண்டு செடி இருக்காங்க. எல்லோ கலரில் மூணு செடி இருக்காங்க. அஞ்சு பத்து தாங்க இவங்க. அதை விட கம்மியாலாம் கொடுக்குறதே இல்லை. முந்தா நாள் பத்து பறித்தேன், அஞ்சு பறிச்சிருக்கேன் இன்றைக்கி. இது வந்து ஜிமிக்கி மிளகாப்பழ செம்பருத்தி பிங்க் கலர். ஆனால் இப்படியே தாங்க இருக்குது. இது கொஞ்சம் மலர்ந்துருந்தால் இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். ஆனால் மலர மாட்டுறாங்க, இப்படி தான் இருக்காங்க. நித்திய மல்லி டெய்லி பறிச்சுட்டு தாங்க இருக்கேன். வாசனை அவ்வளோ ஒரு வாசனை, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுங்க. ஆனால் இது மாலை நேரத்தில் போய் பறிக்கணும். ஒரு நாள் போகலன்னா மலர்ந்துடுறாங்க அடுத்த நாள். அப்போ அதை கட்டவே முடியாமல் வேஸ்ட் ஆகிடுறாங்க. நான் சரி இதை கீழே இன்றைக்கி இறக்கி வச்சிடலான்னு ட்ரை பண்ணேன். ஆனால் ரொம்ப பெருசாகிடுச்சு. தோட்டக்காரங்களால இறக்க முடியலன்னு சொல்லிட்டாங்க, வெயிட் அதிகமாக இருக்குன்னு. சரின்னு மாடியிலே வச்சுட்டாங்க. பக்கத்துலேயே முல்லைப்பூக்கள். இது வந்து கட்டிங்கில் வச்ச மகள் செடி தான் இது. தாயும் மகளும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க. பாருங்கள், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தரை ஒருத்தரை பேசிகிட்டு இருக்காங்க பாருங்கள். என்னங்க காமெடி பண்ணுறேன்னு நினச்சிட்டிங்களா? இல்லைங்க, உண்மைதாங்க. இவங்க அவங்கள பார்க்குறாங்க, அவங்க இவங்கள பார்க்குறாங்க, ரெண்டு பேரும் தலையாட்டுறாங்க. நிறைய பூக்கள்ங்க. நான் வேண்டாம் தூக்கி போட்டுடலான்னு நினச்சேன் இந்த செடியை. உங்களுக்கே தெரியும் பூக்க மாட்டுறாங்க பூக்க மாட்டுறாங்கன்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தேன் வீடியோவில் நான். திடீர்னு பார்த்தா நிறைய பூக்களை கொடுத்து அசத்திட்டாங்க அவங்க.
அப்படியே பக்கத்தில் முல்லை பூக்கள்ங்க, அரளி பூக்கள். நம்ம பூக்கள்லாம் பறித்தது போக பேலன்ஸு விட்டு போன பூக்கள்ங்க இது. அடுக்கு மல்லி கட் பண்ணி விட்டதில் ஒரு கிளையிலேருந்து பூக்கள் வந்திருக்காங்க. சூப்பரான ஒரு அறுவடைங்க. எக்கச்சக்கமான பூக்களோட அறுவடை. அப்படியே பாருங்கள், வெயில் தாக்கம் ரொம்ப அதிகங்க. அதனால் வந்து இன்றைக்கி எல்லாருக்கும் நம்ம டெய்லி மாலை நேரத்தில் பண்ணுவாங்க, ஹஸ்பண்ட் வந்து பண்ணுவாங்க. இன்றைக்கி நானே வந்துட்டேங்க. ஃபுல்லாக எல்லாத்தையும் ஒரு பார்வை பார்த்துட்டு நம்ம அப்படியே தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு போகலான்னு சொல்லி, அவ்வளோ வெயில் அடித்ததுனால தான் நானே மேலே வந்தேங்க. என்ன யார் பண்ணாலும் இந்த செடி பிரியருக்கு நம்ம பண்ணுறது தானே ஆசை, அதனால் வந்துட்டேங்க. அப்படியே வந்து மூக்குத்தி அவரை வந்திருக்காங்க. எனக்கு இது என்ன செடினே தெரியாமல் இருந்ததுங்க. பார்த்தா இப்போ தான் வராங்க மூக்குத்தி அவரை. ஆனால் என் வீட்டில் வரலங்க. நான் விதை கொடுத்து என் பக்கத்து வீட்டு சகோதரி வீட்டில் வந்திருக்காங்க. நம்ம வீட்டில் இருக்கான்னு செக் பண்ணணுங்க. எனக்கு இந்த செடி நிறைய இருக்குது, ஆனால் அதுதான் வந்து மூக்குத்தி அவரையான்னு தெரியல, காய் எதுவும் வைக்கலை.
சுத்தி போனோம் வாங்க, சந்துல எல்லாம்.
இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு நான் நம்ம வீட்டில் வந்ததுக்கப்புறம் அது ஒரு வீடியோவாக பார்க்கலாங்க. புதிய செடியில் வெண்டைக்காய் இன்னைக்கு முதல் வெண்டைக்காய் இது.
அது ஆசையில் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுட்டேன்.
ரெண்டாவது உஜாலா கத்திரிக்காய் செடிங்க.
இப்போ தான் தெரியுது இவ்வளோ செடி வந்துருச்சுன்னு பெருசாக ஆக.
ஃபஸ்ட் டைமு ரெண்டு கொத்து கத்திரி இருக்காங்க,
அது வரைக்கும் தெரியல.
மூணு வந்திருக்காங்க, ரெண்டு வந்து அறுவடை. இன்று மாலை அறுவடை போதும்னு சொல்கிற அளவுக்கு கொடுத்துட்டாங்க. அப்படியே நம்ம அறுவடைகள்லாம் பார்த்துட்டு thank you all. ரம்பை இலை, வெண்டைக்காய், விதைக்கு விட்ட வெண்டைக்காய், சங்கு பூக்கள், பிரிஞ்சி இலை, ரோஜா பூக்கள், மறிக்கொழுந்து, ரோஜா பூக்கள், கனகாமர பூக்கள், முருங்கைக்கீரை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அறுவடையை பார்த்து எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். போதுமாங்க அறுவடைகள்லாம். தினம் தினம் அறுவடைங்க.